கும்பகோணத்தில் கார்த்தி வித்யாலயா பள்ளியில் மாவட்ட அளவிலான சிலம்பம் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் பல்வேறு பள்ளிகளிலிருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். கும்பகோணத்தில் கார்த்தி வித்யாலயா பள்ளியில் மாவட்ட அளவிலான சிலம்பம் போட்டி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இப்போட்டியில் கும்பகோணம் பகுதியை சுற்றியுள்ள பல்வேறு பள்ளிகளிலிருந்தும் மாணவ மாணவியர்கள் மிகவும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இந்த போட்டியை பள்ளி தாளாளர் கார்த்திகேயன் துவக்கி வைத்து பேசுகையில், சிலம்பம் என்பது தமிழர்களின் பிரத்யேக தற்காப்பு கலை மற்றும் வீர விளையாட்டு ஆகும். பேச்சு வழக்கில் கம்பு சுற்றுதல் என்றும் அழைக்கப்படும் சிலம்பம் விளையாட்டில் சிலம்ப தடியை கையாளும் முறை, கால் அசைவுகள், உடல் அசைவுகள் மூலம் ஒருவர் தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியும். சுமார் ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையான வீர விளையாட்டாக அறியப்படும் தமிழர்களின் பாரம்பரிய பெருமைமிக்க சிலம்ப விளையாட்டை பாதுகாக்கவும் மாணவ மாணவியர்கள் அறிந்து கொள்ள செய்யும் நோக்கத்திலும் இந்த போட்டியை நடத்தப்படுகிறது என்று தெரிவித்தார். போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்ற முதல் பரிசு பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு தங்கப் பதக்கமும், இரண்டாம் பரிசு பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு வெள்ளி பதக்கமும், மூன்றாம் பரிசு பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு வெண்கல பதக்கமும் வழங்கப்பட்டது. இப்போட்டியானது மாணவர்களுக்கு தனி பிரிவாகவும் மாணவிகளுக்கு தனி பிரிவாகவும் நடைபெற்றது. மேலும் இப்போட்டியானது வயதின் அடிப்படையிலும் ஏழு வயதிற்குட்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு ஒரு பிரிவாகவும், ஏழு வயதுக்கு முதல் பத்து வயதிற்கு உட்பட்ட மாணவ மாணவியருக்கு ஒரு பிரிவாகவும், பதினோரு வயது முதல் பதிமூன்று வயது உட்பட்ட மாணவ மாணவியருக்கு ஒரு பிரிவாகவும், பதினான்கு வயது முதல் பதினாறு வயதிற்கு உட்பட்ட மாணவிகளுக்கு ஒரு பிரிவாகவும் நடைபெற்றது. ஒற்றை கம்பு சுற்றுதல், இரட்டை கம்பு சுற்றுதல், சிலம்ப சண்டை என்று மூன்று விதமாகவும் நடைபெற்றது. இப்போட்டியில் சிறப்பாக விளையாடிய மாணவ மாணவியர்களை பாராட்டி பாராட்டு சான்றிதழும் பதக்கங்களும் பன்னாட்டு பள்ளி தாளாளர் பூர்ணிமா கார்த்திகேயன் வழங்கினார். இதில் மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.